சார் போலாம் சார், போலாம் சார்.
நம்ம தர்மபுரம் சாமி அதுக்கு தடை செய்து வரணும்.
தருமையாதீனம் இருபத்தி ஏழாவது
இது ஒரு வேண்டுகோள்.
இல்லப்பா, கொஞ்சம் கீழே இறங்குங்க.
அதனால் அது என்ன நடக்கும்னா ஒரு ஒரு உத்வேகம் வரும்.
குருமகா சன்னிதானத்தினுடைய அறுபதாவது ஆண்டு மணி விழாவை முன்னிட்டு இன்று ஏழாம் திருநாள் நிகழ்ச்சிகள் நடக்கிறது.
நம்ம தமிழ்நாட்டு அப்படின்னா ஏதோ மதம் சார்ந்த ஒரு இல்லை அப்படிங்கிற எண்ணம் வெளியில எல்லாம் இருக்கு. அப்படி இல்லை.
அதில் கலந்து கொள்வதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
இல்லாத அதிசயங்களா எந்த கோவில்ல அதிசய கோயில் நாங்க இருக்கிறோம்.
ஏனென்றால் ரெண்டு நாளைக்கு முன்னாடி கோவையில் ஒரு சட்டக்கல்லூரி மாணவி கூட்டு பலாத்காரத்திற்கு உட்படுத்தப்பட்டார்.
அந்த இதை பத்தி பேசும்போது அவங்க நர்த்தகி நடராஜன் என்ன சொன்னாங்கன்னா, சாமி நீங்க இதை ஏற்பாடு பண்ணுங்க, நான் வந்து உள்ளூர் கோவிலே ஒரு நாட்டியம் ஆடுறேன்னாங்க. அதெல்லாம் இப்ப ஆடுவாங்களான்னு தெரியாது, சுவாமி நினைச்சா ஆட வைக்கலாம்.
இன்றைய தினம் கோயம்புத்தூரில் ஒரு பெண் அலறதுக்கு நாம் தொலைக்காட்சியில் பார்க்க முடியுது.
சாமி நினைச்சாரு வருவார், ஆடுறாரு. அதனால சாமி நினைச்சா நர்த்தகி நடராஜா ஆட வைக்கலாம்.
அதை ஒரு வெள்ளை காரில் கடத்திண்டு போகிறத நீங்கள் தான் ஊடக நண்பர்கள் காட்டியிருக்கீங்க.
அந்த அதோட ஒரு பெரிய அளவுல சேரும். நான் இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு திருப்படைக்கு போனா கூட்டம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கும். நம்ம கொண்டு வரணும்.
தமிழகத்தில் இருக்கின்ற ஒரு கேடுகட்ட ஸ்டாலின் அரசு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாது, ஏழு வயசு பொண்ணாக இருந்தாலும் சரி எழுபது வயசு முதியவராக இருந்தாலும் பாதுகாப்பு இல்லாத, கொடுக்க முடியாத காவல்துறைக்கு மந்திரியாக இருக்கிற ஒரு துப்புகட்ட ஆட்சி பண்ணுறவர் நீங்கள் சொன்ன வார்த்தையை சொன்னார்னா எனக்கு ஆச்சரியமாக இருக்குது.
இது ரெண்டு. அதாவது ஒரு சாய்ந்த கோபுரம் ஒரு அதிசயமா, அந்த கோபுரத்தை பார்க்க லட்சக்கணக்கான பேர் போறாங்க. நேர நிக்கிற தஞ்சாவூர் கோபுரத்தை பார்க்க அவ்வளவு பேர் வரல. அப்ப ஆயிரம் வருஷமா நேர நிக்கிற கோபுரத்தை பார்க்க லீனிங் டவர் ஆஃப் பைசாக்கு போற கூட்டம் இங்க வரல.
திமுகவை கருணாநிதி மட்டும் ஜெயிச்சு அவர் சட்டமன்றத்திற்கு போக பயந்து ராஜினாமா செய்து கருணாநிதி ஓடினார்.
அப்ப என்ன அர்த்தம்னா நம்ம அதை ரொம்ப பெருசுபடுத்துறோம், நம்ம ரொம்ப இருக்கு நம்ம அதை மாற்றணும்.
அதை நாம் பார்த்தோம். அந்த மாதிரி ஸ்டாலின் அரசாங்கம் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள் எவ்வளவு தின ஒரு மணி நேரத்திற்கு ஒரு வன்கொடுமை நடந்து கொண்டு இருக்கிறது.
இது ரெண்டாவது. மூணாவது இது ரொம்ப முக்கியமானது. நாங்க பத்து வருஷமா இந்த பழைய நூல்களை எல்லாம் டிஜிட்டைஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
இருபத்தி ஒன்றில் ஸ்டாலின் அரசாங்கம் வரும்பொழுது கிரைம் எகென்ஸ்ட் விமன் ஆண்டுக்கு ரெண்டாயிரமா இருந்தது, இன்னைக்கு ஒன்பதாயிரத்தை தாண்டி இருக்கு.
இப்ப எட்டாயிரத்தி ஐநூறு புத்தகம் பண்ணியிருக்கோம். இப்ப நிறைய லைப்ரரியை எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். காசியில சம்பூர்ணானந்த சமஸ்கிருத பல்கலைக்கழகம் ஒரு லட்சம் மேனுஸ்கிரிப்ட், முப்பதாயிரம் அரிய நூல்கள் இருக்கு.
அதிலும் ரெண்டு மணி நேரத்திற்கு ஒரு இளம் குழந்தை, பெண் குழந்தை பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுகிறாள்.
அவங்களுக்கு நான் போய் ஒரு பைலட் ப்ராஜெக்ட் எங்க ஸ்கேனர் நாங்களே பண்ணிட்டு இருக்கோம்.
யார் ஆட்சியில்?
எங்க லைப்ரரி ஒர்க்கரை பயிற்சி கொடுத்து பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க.
இந்த ஆழத் தெரியாத ஸ்டாலின் அரசாங்கத்தில். திராவிட முன்னேற்ற கழக தீய சக்திகள் தமிழகத்தில் எவ்வளோ பெரிய அழிவு சக்திங்கிறது நமக்கு தெரியுது.
நம்ம திருப்பனந்தாள்லையும் தர்மபுரத்திலையும் திருவாவடுதுறையிலையும் இல்லாத நூல்கள் இல்லை.
அதனால இந்த தீய சக்தி திமுகவை தமிழக மக்கள் இருபத்தி ஆறு தேர்தலிலே அடித்து விரட்டுவார்கள்.
அதனால நீங்க இப்ப திரும்பவும் மறுபதிப்பு இட முடியாது அப்படின்னு நினைக்கிற பழைய நூல்கள் இருந்தால் அதெல்லாம் டிஜிட்டைஸ் பண்ணி எங்கிட்ட கொடுங்க.
இல்லைன்னா தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது. ஏன்னா இந்த ஐம்பத்தி ரெண்டு மாசத்துல ஆறாயிரத்தி எழுநூறு படுகொலைகள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கு.
நீங்க பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அதை அதை வேகப்படுத்துறதுக்கு நாங்க என்ன பண்ணலாம்னு சொல்றேன்.
பெண்களது ஒன்பதாயிரம் ஆண்டுக்கு பெரிய அச்சீவ்மெண்ட்.
ஓலைச்சுவடி
தமிழகம் முதலிடம்.
ஓலைச்சுவடி நீங்க பண்றீங்க, புத்தகம் பண்றீங்களா?
எதுல? சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டில் முதலிடம்.
நான் வேணா பாக்குறேன்.